போன வருஷம் எனக்கு பர்த்டேக்கு வாங்கினதுப்பா. எல்லாம் எங்க ஸ்டோர் ரூம்ல கிடந்துச்சு. அதான் எல்லாத்தையும் அள்ளிட்டு வந்துட்டேன். எக்கச்சக்கமா இருக்கு தெரியுமா?
ஏன் சிண்டு, அப்படின்னா உன்னோட பர்த்டேக்கு பலூன் ஊதவே இல்லையா? இதெல்லாத்தையும் அப்படியே புதுசா வச்சிட்டீங்களா?
ஏ பூஜா, என்ன இப்படி சொல்ற? எனக்கு பலூன்ஸ்னா ரொம்ப பிடிக்கும். அதனாலதான் எங்க பாட்டி ஒரு கடையே வாங்கிட்டு வந்துட்டாங்க. இந்த மாதிரி நாலு மடங்கு இருந்துச்சு. எல்லாத்தையும் நான் ஊதி ஊதி வெடிச்சு தள்ளிட்டேன். இதெல்லாம் கொஞ்சம் மிச்சம் மீதி இருக்கிறது தான், புரியுதா? இதெல்லாம் நார்மல் வாட்டர் பலூன்ஸ் தான். இது இல்லாம டிசைன் டிசைனா இருக்கும். அதை காமிக்கிறேன் பாருங்க.
பலூன்ஸ்ல என்ன சிண்டு டிசைன் டிசைனா இருக்கும்னு சொல்ற? பலூன்ஸ்ல எப்படி டிசைன் இருக்கும்?
இருங்க இருங்க காமிக்கிறேன். காமிச்சாதானே உங்களுக்கும் தெரியும். இங்க பாத்தீங்களா, இது எல்லாமே வந்து ஸ்மைலி போட்ட பலூன்ஸ். இது எல்லாத்தையும் ஊதுனோம்னா நல்லா பெரிய ஸ்மைலி மாதிரி வரும் தெரியுமா? பலூன் சிரிக்கிற மாதிரி இருக்கும் பாக்கறக்கு.
சிண்டு சிண்டு இங்க பாரு, இந்த பலூன்ல கூட ஒரு ஹார்ட் ஃபேஸ் இருக்கு. ஐயோ சிண்டு, இந்த மாதிரி பலூன்ஸ் நான் பார்த்ததே இல்ல சிண்டு. இது ஒரு மாதிரி சிரிக்குது, ஒவ்வொரு பலூனும் ஒவ்வொரு மாதிரி சிரிக்குது சிண்டு. ப்ளீஸ் சிண்டு, இதை ஊதி கொடு சிண்டு.
நீ சொல்றது கரெக்டு தான் பூஜா. இது பாத்தியா, கண்ணாடி போட்ட மாதிரி இருக்கு. இது எல்லா பலூனையும் ஊதுனா தான் தெரியும் தெரியுமா? ஊதுனா ரொம்ப நல்லா இருக்கும். சும்மா இந்த மாதிரி பாக்குறத விட ஊதி பார்த்தா சூப்பரா இருக்கும். இதுவும் ஸ்மைலி போட்டது, இதுவும் ஸ்மைலி போட்டது தான். கலர் கலரா இருக்கும்.
டே டே சிண்டு, உன்கிட்ட இந்த மாதிரி வாட்டர் பலூன்ஸ் இருக்குன்னு என்கிட்ட சொல்லவே இல்லை. எனக்கு வாட்டர் பலூன்ஸ்னா ரொம்ப பிடிக்கும்டா.
டே ராகுல், வாட்டர் பலூன்ஸ் பிடிக்காதவங்க யாராவது இருப்பாங்களா? என்கிட்ட இன்னும் இந்த மாதிரி நாலஞ்சு இருக்கு. போன பர்த்டேக்கு எங்க பாட்டி ஒரு நாற்பது ஐம்பது வாட்டர் பலூன்ஸ் வாங்கி கொடுத்தாங்க. எல்லாத்தையும் முடிச்சுட்டேன். இது மட்டும்தான் மிச்சம்.
என்னது நாற்பது ஐம்பது வாட்டர் பலூன்ஸ் வாங்கி கொடுத்தாங்களா? என்னடா நீயே, உங்க பாட்டி என்ன ஒரு பலூன் கடையே வாங்கி கொடுத்துட்டாங்க போல இருக்கே.
எங்க பாட்டிக்கு நான்னா செல்லம். நான் என்ன கேட்டாலும் வாங்கி தருவாங்க தெரியுமா? போன பர்த்டேக்கு ஊரே எங்க வீட்டுல தான் இருந்துச்சு. இதெல்லாம் பாரு எப்படி இருக்குன்னு.
சிண்டு, நீ எப்பதான் பலூன் எடுக்கிறத நிறுத்துவ சிண்டு?
இதெல்லாம் சும்மா வாயில ஊதிக்கிட்டு இருந்தா அவ்வளவுதான், வாயே வீங்கி போயிரும். நான் போய் ஒன்னு எடுத்துட்டு வரேன் பாருங்க. இது என்னன்னு தெரியுதா? இதுதான் எலக்ட்ரிக் Balloon Pump. இதை வச்சு ஊதுனாதான் இவ்வளோ பலூன்ஸ் எல்லாம் ஊத முடியும். இதையும் எங்க பாட்டி தான் வாங்கி கொடுத்தாங்க. இருங்க, உங்களுக்கு ஓபன் பண்ணி இது எல்லாத்தையும் ஆப்ரேட் பண்ணி காமிக்கிறேன்.
பலூன் எல்லாம் வாயில ஊதி தான் பார்த்திருக்கேன். இந்த மாதிரி மெஷின் எல்லாம் கூட இருக்கா பலூன் ஊதுறக்கே?
இருக்கு பூஜா. ஒரு ரெண்டு பலூன் மூணு பலூன்னா வாயில ஊதலாம். இவ்வளோ பலூன்ஸ் வாயில ஊதிட்டு இருக்க முடியுமா? இருங்க, இதோட ஒயர் கனெக்ஷன் கொடுக்குறேன். ஒயரெல்லாம் எடுத்து கரண்ட்ல எல்லாம் நான் வேலை செய்ய மாட்டேன். இதை வந்து எங்க பெரியம்மா மாட்டி கொடுத்துருவாங்க. பெரியம்மா மாட்டிருங்க பெரியம்மா.
எப்படி சிண்டு, எனக்கு புரியல. இது எப்படி பலூன் ஊதும்? எனக்கு ஒண்ணுமே புரியலையே.
இருங்க இருங்க, அதை காமிக்கிறதுக்கு தானே நான் உங்களுக்கு எடுத்துட்டு வந்திருக்கேன். இந்த மாதிரி இருக்குது இல்லையா, இந்த பலூன் எல்லாத்தையும் எடுத்து ஓரமா வச்சுக்கலாம் சரியா? இந்த பலூன் பம்ப்ல பாத்தீங்கன்னா ஆன் ஆஃப் ஸ்விட்ச் இருக்கு, ஓகேவா? ஆன் பண்ணுனா காத்து வரும். இந்த பக்கம் பாத்தீங்கன்னா ரெண்டு வாய் மாதிரி இருக்குல்ல, நம்ம வாயிலிருந்து காத்து ஊதுற மாதிரி இந்த வாயிலிருந்து தான் காத்து வரும். இதோட எட்ஜில் வந்து பலூனை மாட்டினோம்னா நல்லா இதிலிருந்து காத்து வந்து பலூனுக்குள்ள போயிடும். ஓகே, ஸ்டார்ட் பண்ணலாமா?
டே சிண்டு, கனெக்ஷன் எல்லாம் கொடுத்து பட்டன் ஆன் பண்ணிட்டேன்டா.
ஓகே பெரியமா, இருங்க, எல்லாம் கொடுத்தாச்சு. ஆ பாத்தீங்களா, இப்ப இதை பிரஸ் பண்ணுனா அதுல இருந்து காத்து வரும். எப்படி விட்டோம்னா காத்து நின்றோம். இதை பிரஸ் பண்ணா காத்து வராது, இது பிரஸிங் டைப் கிடையாது. அதுல இருந்து காத்து வரணும்னா இந்த ஆன் ஆஃப் பட்டனை பிரஸ் பண்ணணும். ஆன் பண்ணுனா இங்க காத்து வரும், ஆஃப் பண்ணுனா காத்து வராது. ஓகேவா?
இல்ல சிண்டு, கொஞ்சம் கன்ஃபியூஷனா இருக்கு சிண்டு, எதை பிரஸ் பண்ணணும்?
இதுல கன்ஃபியூஷன் ஆகறதுக்கு ஒண்ணுமே இல்லை. நான் உங்களுக்கு ஒரு பலூனை எடுத்து ஊதி காமிச்சேன்னா உங்களுக்கு தெளிவா தெரிஞ்சிடும். இதை இப்படி அமுத்தி பிடிச்சோம்னா அதுல இருந்து காத்து வரும், அந்த காத்து வந்து பலூனுக்குள்ள போயிரும். சிம்பிள். நம்ம இன்னைக்கு ஆன் ஆஃப் பண்ண போறது இல்ல, அதுக்கு பதிலா பிரஸ் தான் பண்ண போறோம். இருங்க, நான் இதை அப்படியே பிரஸ் பண்ணி பிடிக்கிறேன். எப்படி?
டேய் டே டேய் சிண்டு சிண்டு, நான் இந்த மாதிரி பார்த்ததே இல்லடா. எனக்கு குடுறா, நான் ஒரு நாலஞ்சு பலூன் ஊதி பார்க்குறேன்டா.
இருடா, இப்பதானே மிஷினை எடுத்து வச்சிருக்கோம், அதுக்குள்ள நீ அவசரப்படுற. இருடா, பண்ற, குடுக்குற குடுக்குற எல்லாத்துக்கும் குடுக்குற, சரியா? ஃபர்ஸ்ட் இது எப்படி ஆப்ரேட் ஆகுதுன்னு ரோஜாவும் பூஜாவும் பார்த்து நல்லா கத்துக்கிட்டுண்டா.
சூப்பர் சிண்டு, இப்பதான் புரியுது நீ எப்படி அவ்வளோ பலூன்ஸ் ஊதியிருப்பேன்னு. இது இருந்தா சூப்பரா ஊதிடலாம். சிண்டு சிண்டு, என்னோட ஃபேவரட் கலர் பிங்க் பலூனை நான் ஊதுறேன் சிண்டு, ப்ளீஸ் சிண்டு. இதை இப்படி மாட்டிட்டு பிரஸ் பண்ணுனா வாவ் சூப்பர் சிண்டு, இங்க பாரேன் நான் ஊதுன பலூன் எவ்வளோ பெருசாயிடுச்சுன்னு. ஜஸ்ட் ஒன் செகண்ட்ல எவ்வளோ பெருசாயிடுச்சு பாரு. இதுல ஒரு அட்வான்டேஜ் இருக்கு, நல்லா பெருசு பண்ணலாம், சிறுசு பண்ணலாம், எப்ப வேணாலும் பெருசு பண்ணிக்கலாம், சிறுசு பண்ணிக்கலாம். சூப்பர் சிண்டு, எனக்கு இது ரொம்ப பிடிச்சிருக்கு.
இருங்க, அடுத்தது உங்களுக்கு ஒரு காம்ப்ளிகேட்டட் டாஸ்க் ஒன்று கொடுக்குறேன். இதுதான் வாட்டர் பலூன். இதை இதுல ஃபில் பண்றது இருக்கே, அது ரொம்ப கஷ்டமான வேலை.
டேய் சிண்டு, ஏன்டா இப்படி வாட்டர் பலூனை கொண்டு போய் அதில் மாட்டுற? வாட்டர் பலூன்ஸ்குள்ளே தண்ணி தாண்டா ஃபில் பண்ணணும்.
டேய் ராகுல், எனக்கே பாடம் நடத்துறியா? இந்த மிஷினை நான் ரெண்டு வருஷமா வச்சிருக்கேன், எனக்கு தெரியாதா? எப்பவுமே தண்ணியே ஃபில் பண்ணிட்டு இருப்பாங்களா? இதை வச்சு இந்த வாட்டர் பலூனை ஃபில் பண்றேன், எவ்வளவு ஜாலியா இருக்குன்னு நீயே பாரு. பாத்தீங்களா? இப்ப பாருங்க, ஏதாவது ஒண்ணு மட்டும் நல்லா பெருசாகி வெடிக்கும் பாருங்க, இல்லாட்டி பிச்சுட்டு எஸ்கேப் ஆயிரும். பாத்தீங்களா, ஒண்ணு வெடிச்சிருச்சு. இப்ப ஏதாவது ஒண்ணு பிச்சுட்டு எஸ்கேப் ஆகும் பாருங்க. வா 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 வா, வெளியில வா, வெளியில வா, சீக்கிரம் வா, உனக்காக தான் காத்துட்டு இருக்கேன். வந்துரு வந்துரு வந்துரு, ஏன் லேட் பண்ணிக்கிட்டு இருக்கா, சீக்கிரமா வா.
என்ன சிண்டு, பலூன் கிட்ட பேசிக்கிட்டு இருக்க? நீ கூப்பிட்டுக்கிட்டே இருக்க, அந்த பலூன் எவ்வளவு பெருசாயிடுச்சு பாத்தியா? வாட்டர் பலூன் இவ்வளவு பெருசாயி நான் பார்த்ததே இல்ல சிண்டு. சூப்பரா இருக்கு சிண்டு.
இந்த பலூன் பம்பை வச்சு நம்ம நிறைய வித்த காமிக்கலாம். இன்னும் காமிக்கிற பாருங்க. என்னது இது, காத்து குறையுது. ஓ புரியுது புரியுது, அந்த பலூன் ஓட்ட விழுந்துருச்சுன்னு நினைக்கிறேன். இப்ப பாருங்க, வேற ஏதாவது பலூன் பிச்சுக்கிட்டு போகும் பாருங்க. வா வா வா, ப்ளூ ப்ளூ, நீயாவது வா, சீக்கிரம் வா, வெளியில வா, யாராவது ஒருத்தர் வெளியில வாங்க.
என்ன சிண்டு, பலூனை கூப்பிட்டுக்கிட்டே இருக்க, அது வரவே மாட்டேங்குது. திரும்பவும் இதே பெருசாயிடுச்சு. ஆனா நீ சொன்ன மாதிரி இது பயங்கர ஸ்ட்ரென்த். வெடிக்க போகுது, வெடிக்க போகுது, வெடிச்சிரு. ஆ வெடிச்சிட்டியா? இப்பதான் நீ ஜெயிச்சிட்ட.
என்னாச்சு? வேலை செய்யுதா இல்லையா? ப்ரெஸ் பண்ணிட்டே இருக்க, அதுக்குள்ள இருந்து காத்து வர மாட்டேங்குது. என்னாச்சுன்னு தெரியல, வேலை செய்ய மாட்டேங்குதா? போச்சா?
எனக்கு அப்பவே தெரியும் சிண்டு, நீ இவ்வளோ கண்டினியூஸா நான் ஸ்டாப்பா யூஸ் பண்ணும்போதே எனக்கு தெரியும். இதை ரிப்பேரே பண்ணிட்டியா? இது எவ்வளோ சூப்பரான மெஷின் தெரியுமா? உன்னால தான் ரிப்பேர் ஆயிடுச்சு.
நான் ரெண்டு வருஷமா யூஸ் பண்ணிட்டு இருக்கேன், ரிப்பேர் ஆகல. இப்ப திடீர்னு ரிப்பேர் ஆயிருமா? அதெல்லாம் ஒன்றும் இருக்காது. நீங்க தான் அவசரப்பட்டுக்கிட்டு இருக்கீங்க. நான் தான் சொன்னேன் இல்ல, கரண்ட் போயிருச்சு ரோஜா. அதுக்குள்ள என்ன திட்டிட்டீங்க பாத்தீங்களா? இப்ப வந்துருச்சு, எடுத்து வைங்க.
டேய் சிண்டு, நீ என்னதான் சொன்னாலும் சரி, இப்போ நான் தாண்டா வைக்க போகிறேன். இப்போ பாருங்க, நான் எல்லோ கலர் ஸ்மைலி ஊதுறேன். வாவ், நீ சொன்ன மாதிரி சூப்பராக இருக்குடா சிண்டு. சிண்டு, நான் ஊருக்கு போகும்போது இந்த மிஷினை எங்கள் வீட்டுக்கு எடுத்துகிட்டு போகட்டுமா?
ஆசை தோசை அப்பள வடை. ஏண்டா, எனக்கு பலூன்னா ரொம்ப பிடிக்கும், அதுலயும் இந்த பலூன் பம்புனா ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அதை எடுத்துட்டு போறேன்னு சொல்ற. நீ உங்க அம்மாட்ட கேட்டு புதுசு வாங்குடா போடா.
ஏண்டா ராகுல், சிண்டு ஆசாசியா வச்சிருக்கிற பொம்மையை கேக்குற? நீ வேணும்னா அம்மாட்ட கேட்டு வாங்க வேண்டியது தானே?
அம்மா வாங்கி தர மாட்டாங்க பூஜா, அதனால தான் நான் சிண்டு கிட்ட வாங்கலான்னு பார்த்தேன். சிண்டுவோட பாட்டிக்கு சிண்டுனா ரொம்ப பிடிக்கும். சிண்டு எத்தனை கேட்டாலும் வாங்கி கொடுத்துருவாங்க.
அதுக்காக நான் இருக்கிறது எல்லாத்தையும் உங்ககிட்ட கொடுத்துட முடியுமா? நீ ஆசை தீர இங்கேயே விளையாண்டுக்கோ. இருக்கிற எல்லா ஸ்மைலி பலூனையும் இதுலயே ஊதி பாத்துக்கோ, புரியுதா?
சிண்டு சிண்டு, நானும் சில ஸ்மைலி பலூன்ஸ் ஊதுறேன் சிண்டு. இங்க பாரு, இதோட கண்ணெல்லாம் சின்னதா இருக்கும்போது இவ்வளோ அழகா இல்ல, நல்லா பெருசாக்கி பார்க்கும்போது அவ்வளோ கியூட்டா இருக்கு தெரியுமா? அப்படியே பறந்துருச்சு அந்த பலூனு.
இன்னும் இந்த பலூனு பப்பை வச்சு எக்கச்சக்கமா கேம் விளையாடலாம். இப்ப பலூனுக்கெல்லாம் நான் காம்படிஷன் வைக்க போறேன் பாருங்க. நீங்க ஃபர்ஸ்ட் இதை பாருங்க. ஒவ்வொரு பலூனா ஊதி அப்படியே விட்டோம்னா அப்படியே எஸ்கேப் ஆகி பறந்து போகும். பாருங்க இப்ப என்ன நடக்குதுன்னு பாருங்க. போயிரு போயிரு போயிடுச்சு, எஸ்கேப் ஆயிடுச்சு.
சிண்டு எங்கிட்ட குடுடா ப்ளீஸ்டா. அடுத்தது நான் பண்ணுறேன்டா, நானும் இதே மாதிரி பண்ணுறேன்டா, ப்ளீஸ்டா. போயிடு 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 போயிடு. என்ன காற்று திரும்ப இறங்குது.
இது வெடிக்க விட்டோம்னா
போயிரு போயிரு போயிரு. ஆ, இங்கேயே பறந்து கீழேயே விழுந்துருச்சு.
ம்
சிண்டு சிண்டு, அடுத்தது நான் பண்றேன் சிண்டு.
ஒரு பலூன் இது வேற வெடிக்க வேண்டாம்.
என்ன கலர் எடுக்கிறதுனே தெரியலையே. சரி, நானும் எல்லோவே எடுக்கிறேன்.
தம்பி இருடா, சைடில் பாஸ் பண்ணணும்.
என்கிட்ட கொடு, நான் இப்போ ஒரு ஜம்போ பலூன் பண்றேன். இது இருக்கவே பெருசா ஊத போறேன். எல்லாம் காதை அடைச்சுக்கோங்க. டமால். எப்படி?
ஐயோ சிண்டு, பாம்பு அடிச்ச மாதிரி சத்தம் கேக்குது. ஏன் சிண்டு பலூன் எல்லாம் வேஸ்ட் பண்ணிக்கிட்டு இருக்க?
என்ன ரோஜா நீ? இப்ப பாரு, இந்த ரெண்டு பலூனுக்கு போட்டி. ஏ கிரீன் மேல வா, ஏன் இப்படி தோத்து போற? ப்ளூ கிட்ட தோத்து போனா உனக்கு அசிங்கமா இல்ல? நீயும் அவன மாதிரி ஒரு பலூன் தானே, வெக்கமா இல்லையா? அவன் எவ்வளவு பெருசா போறான் பாரு, நீயும் போ வேகமா.
என்ன சிண்டு, பலூனுக்குள்ள காம்படிஷனா?
ஆமா ரோஜா, ரெண்டு பலூனையும் ரெண்டு சைட்லயும் ஃபிக்ஸ் பண்ணணும். எது இருக்கிறதுலயே ஃபர்ஸ்ட் பெருசாகுதோ அதுதான் வின்னர். ஓகே, சிறுசா இருக்கிறது லூசர். இப்ப வெடிக்க போகுது, டமால்னு வெடிக்கும். எல்லாம் காதை பொத்திக்கோங்க. டமால். எப்படி? Ready steady go. Blue is the winner. Ready steady go. Green and pink யார் வின்னர்? பிங்க் தான் வின்னர். எல்லாரும் கை தட்டுங்க.
சீக்கிரம் சீக்கிரம், நீங்க ரெண்டு பேர் போங்க, அடுத்த ஆள் வாங்க. ரெடி ஸ்டெடி கோ. உங்க ரெண்டு பேர்த்துல யாரு வின்னர்? ரெண்டு பேரும் ஈக்குவலா வர்றீங்க. Come on come on come on. Very good very good. என்னாச்சு? கிரீன் தான் வின்னர்.
சிண்டு, இந்த பலூன் காம்படிஷன் சூப்பரா இருக்கு சிண்டு.
அடி இப்ப பறக்க போது பாரு. எல்லோ எப்படி பறந்து போனா பாத்தியா? அவன் தான் வின்னர்.
நாங்க ஏற்கனவே சொன்ன மாதிரி நிறைய பேர் சுட்டி பொம்மா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துட்டு இருக்கீங்க. இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க இமீடியட்டா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அப்படியே பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. சப்ஸ்கிரைபர்ஸ் எல்லாத்துக்கும் ஒரு பெரிய சர்ப்ரைஸ் காத்துட்டு இருக்கு. ஸோ இமீடியட்டா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. Thank you, bye.